நகரத்துக்குள் நுழையும் வேன் ஜன்னலில் இருந்து ஆதி பார்த்தான். அவனது கண்களில் அச்சமில்லாமல் ஆச்சரியம்தான் இருந்தது. உயர்ந்த கட்டிடங்கள், பளிச்சென்ற சாலைகள், சுற்றிலும் ஆங்கிலத்தில் பேசும் மாணவர்கள். இந்த இடத்துல நான் பேச போறேனா என்று அவன் மனதில் ஒரு மென்மையான கேள்வி எழுந்தது. வேன் நகரின் பெரிய பள்ளிக்கூடம் ஒன்றின் முன் நின்றது. மற்ற பள்ளி மாணவர்களும் ஆசிரியர்களும் குவிந்தனர். போராடும் பசுமை கிராமத்தைச் சேர்ந்த ஒரு சிறுவன் இப்போது நகர மேடையில் கால் வைக்கிறான். தலைமை ஆசிரியர் ஆதியை பார்த்து சொன்னார், அந்த மேடையை பயப்படாதே, அது நீ பேச வேண்டிய இடம். அவளது வார்த்தைகள் ஆதிற்கு வலிமை அளித்தது. போட்டிகள் தொடங்கின. ஒவ்வொரு மாணவரும் மிக அழகாக குரல் கொடுத்தனர். நல்ல ஆங்கிலம், அழகான உடைகள். ஆனால் ஆதி வெறும் ஒரு கிராம பையன், பொலிவற்ற சீருடை, ஆனால் பொலிவான கனவு. அவனது பெயர் அழைக்கப்பட்டது. Next speaker Aadhi from Arambakkam Government School. மூச்சு விட்டபடி மேடைக்கு நடந்தான். அவனது மனதில் பாட்டியின் குரல், உன் வார்த்தைகளுக்கு உறுதி இருந்தா உலகமே வளைந்து வரும். அவன் பேச்சு ஆரம்பித்தான். வணக்கம். My name is Athi. I am from a small village, but my dreams are big. I want to become a collector. கூடவே தமிழிலும் தொடர்ந்தான். நான் தமிழ் பையன். என் கனவு என்னை நகரத்துக்கு இழுத்து வந்திருக்கிறது. கல்விதான் என் வாழ்க்கையின் ஒளி. அவன் குரலில் நடுக்கம் இருந்தது. ஆனால் வார்த்தைகளில் உண்மை இருந்தது. அதை அந்த மேடையும் உணர்ந்தது. கேட்க வந்தவர்கள் கூட உணர்ந்தனர். அவன் பேச்சு முடிவடைந்ததும் சில நிமிடங்கள் அமைதி. பின் ஒரு பெரிய கைத்தட்டல். பள்ளி ஆசிரியர்கள் வெகுவாக மனமகிழ்ந்தனர். மற்ற பள்ளி மாணவர்களும் பாராட்டினர். அவன் பேசுறதுல உண்மை இருக்கு. சிம்பிளா இருந்தாலும் ஹார்ட் டச்சிங். பின்னர் பரிசளிப்பு நேரம் வந்தது. பிற மாணவர்கள் வென்றனர். ஆனால் ஆதி ஒரு சிறந்த ஊக்கம் பரிசாக பெற்றான். Special jury award for honest expression. அவனது கைகளில் ஒரு சிறிய தங்க மேடை சின்னம். அவனது கண்களில் ஒரு பெரிய கனவின் ஒளி. வந்த வேனில் மீண்டும் ஊர் திரும்பும்போது அவன் பக்கத்தில் உட்கார்ந்த கமலா ஆசிரியை கேட்டார், பயப்படலையே, நன்றா பேசினியே, என்ன உன் மனசுல தோணுது இப்போ? ஆதி மெதுவாகச் சிரித்தான். இப்போதுதான் எனக்கே நம்பிக்கையாக இருக்கு. நான் கலெக்டர் ஆகிற நாள் வரப்போறது. தொடரும். பாகம் ஏழு. மாற்றம் தொடங்குகிறது. விரைவில்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.